வணக்கம், நான் நிரஞ்சனா, தேர்ட் பிபிஏ. இன்றைய செய்தி. உணவுப் பொருள் தயாரிப்பதில் திரவ நைட்ரஜன். பொருட்களை பேக்கிங் செய்வதற்கு பயன்படுத்த பொட்டலமிடுவதற்காக மட்டுமே நைட்ரஜன் பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டுள்ளதாக உணவு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் பி சதீஷ்குமார் கூறியது. உணவுப் பொருட்களில் நுரைக்கும் காரணியாகவும் பொட்டலமிடும் வாயுவாகவும் உந்து சக்தியாகவும் திரவ நைட்ரஜன் பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சமைத்த உணவு மற்றும் இதர உணவு பொருட்களிலும் திரவ நைட்ரஜன் கலந்து விற்பனை செய்யப்படுகிறது. திரவ நைட்ரஜன் கலக்கும் போது ஏற்படும் குளிர்ந்த ஆவியாய் ஆவியை சுவாசிக்கும் பட்சத்தில் மூச்சு திணறல், வயிற்று பகுதியில் அழுத்தம் அதிகரித்து மோசமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது. உணவு பாதுகாப்பு துறையின் உரிமம் பெற்றவர்களை தவிர வேறு யாரும் திரவ நைட்ரஜனை எந்த வகையிலும் பயன்படுத்த அனுமதி இல்லை. நைட்ரஜனை தவிர நைட்ரஜனை திரவ, வாயு உள்ளிட்ட எந்த வடிவிலும் கலந்து உணவுப் பொருட்களை தயாரித்து சமைத்து விற்பனை செய்யும் செய்யவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. திரவ நைட்ரஜன் பயன்படுத்த உரிமம் பெற்றவர்கள் விதியை மீறினால் ரூபாய் இரண்டாயிரம் முதல் ரூபாய் பத்தாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும். குற்றம் உறுதி செய்யப்பட்டால் லைசன்ஸ் ரத்து செய்யப்படும். ரூபாய் இரண்டு லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும். உரிமம் பெற்றவர்களுக்கு இந்த விதிகளின்படி நடவடிக்கை எடுப்பதுடன் குற்றவியல் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும். அத்துடன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சம்பந்தப்பட்டவர்களிடமிருந்து இழப்பீடு பெற்று தரப்படும். இவ்வாறு அவர் கூறினார். நன்றி.